சென்ட்காம் அப்படின்னு சொல்லும்போது மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளை இணைக்கக்கூடிய america வினுடைய ஒரு அமைப்பு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, iran உடனடியாக Israel ஐ அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் அதை நம்ம என்ன செஞ்சிடணும், பீட் பண்ணி நாம் iran அடிச்சிடணும், அதற்கான வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி டொனால்டு trump அவர்களுக்கே டிப்ஸ் கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் iran இன்னைக்கு செஜில் அப்படிங்கிற ஒரு மிசைலை Israel உக்கு எதிராக ஏவி விட்டுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் iran கொஞ்சம் சர்ப்ரைஸை கொடுத்தாலும் கடைசியாக கொடுத்த சர்ப்ரைஸ் அவங்களுடைய எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் மிசைல்ஸ் அப்படிங்கிறத 7ஆக குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் 7 மிசைல் மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த Israel உக்கு எதிரான தாக்குதலில் கடைசி தினம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் எதுக்கு அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியலை. மிசைல்ஸ் அப்படிங்கிறது ஏகப்பட்டது ஈரான்ட்ட இருக்குது. புதுசு புதுசாக ஃபட்டா யூஸ் பண்ணாங்க, அடுத்தா கபீர் யூஸ் பண்ணாங்க, இப்போ செஜில் மிசைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செஜில் அப்படிங்கிற இந்த மிசைலை iran யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன போதே அடுத்ததாக Israel உக்கு எதிராக iran என்ன செய்வாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புக்கு நடுவில் israel என்ன செஞ்சிட்டாங்க, கிட்டத்தட்ட 60 போர் விமானங்களுடன் iran பக்கம் திரும்பிட்டாங்க. Iran இல் இருக்கக்கூடிய 50க்கும் அதிகமான இடங்கள் இன்று அழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சென்ட்ரிஃபியூஜ் சிஸ்டமாக இருக்கட்டும், ரிசர்ச் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், நியூக்ளியர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி israel சொல்லியிருக்காங்க.